මේ අපරාධ කරපු එක ළමයෙක් දෙයිද? මේ අපරාධ රේණුකක්ගේ අවුරුදු අය ළමයෙක්ද මේම කරන්නේ? අපිට දෙයියෝ ඕනෙත් නෑ.
6 வயதான கே துஷந்தியே இவர். இவர் பாமங்கடை tamil வித்யாலயத்தில் முதலாம் தரத்தில் கல்வி பயின்று வந்தார். நேற்றிரவு திருவிழா பார்வையிட சென்ற துஷந்தியை அங்கு வருகை தந்திருந்த அவரது உடன்பிறவா சகோதரர் ஒருவர் அழைத்துச் சென்று துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இந்த உடன்பிறவா சகோதரன் மற்றுமொரு இளைஞரோடு சேர்ந்து சிறுமியை துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தியதாகவும் போலீசார் கூறினர். சிறுமியை துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தியவர்கள் 18 மற்றும் 16 வயதுடையவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை 1:30க்கு கிடைத்த தகவலுக்கு அமைய kirulapana யில் கால்வாய் ஒன்றிலிருந்து சிறுமியின் சடலத்தை கடற்படையினர் கண்டெடுத்துள்ளனர்.
දරුවා මරන්න බෑ.
பின்னர் பிரேத பரிசோதனைக்காக சடலம் கழுபோவில போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. கைது செய்யப்பட்ட 2 இளைஞர்களும் தற்போது தமது பாதுகாப்பில் இருப்பதாகவும் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சிறுவர்கள் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட பல சம்பவங்கள் அண்மை காலமாக பதிவாகியிருந்தன. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 1611 துஷ்பிரயோக சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சிறுவர் மற்றும் மகளிர் போலீஸ் பிரிவு அறிவித்துள்ளது. இவற்றில் 654 சம்பவங்கள் பெண்களுக்கு எதிரான துஷ்பிரயோக சம்பவங்களாகும்.
අපි විශ්වාස කරනවා මේ රටේ ජනතාව
எமது நாட்டிலும் அதிகளவிலானவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளனர். அதேபோன்று சில மோசமான இணையதளங்கள் மூலம் மக்கள் தவறான நடவடிக்கைகளுக்கு உள்வாங்கப்படுகின்றனர். எனவே இவ்வாறான இணையதளங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிறுவர்களை கடத்தி சென்று இவ்வாறு துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்குதல் மற்றும் இது தொடர்பிலான சட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தற்போது யோசனைகளை முன்வைத்துள்ளது. இவற்றை விரைவில் நடைமுறைப்படுத்துவார்கள் என நாம் எண்ணுகின்றோம். அத்துடன் பிணை வழங்குதல் தொடர்பிலான சட்டத்திலும் மாற்றம் ஏற்படுத்துவது குறித்தும் நாம் யோசனை முன்வைத்துள்ளோம்.
රජයට යෝජනා ඉදිරිපත් කිරීමට බලාපොරොත්තු වෙනවා.